சொட்டை தலையில் முடி வளர இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. முன்மண்டை சொட்டையா இருக்கு, பின்மண்டை சொட்டையா இருக்கு, நடுமண்டையில சொட்டையா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்ற, கரெக்டாக கவனிங்க. முத்தி போன மருதோன்றி இலை ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்துக்கங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெய் முந்நூறு எம்எல் எடுத்து அதில் முத்தி போன மருதோன்றி இலையை போட்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் ஊற வைங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம் கழிச்சு எண்ணெயை மட்டும் வடிகட்டி எடுத்து மீண்டும் ஒரு கைப்பிடி அளவு முத்தி போன மருதோன்றி இலையை போட்டு நல்லா காய்ச்சி அதுக்கப்புறம் அதை இறக்கி சுத்தமாக ஆற வச்சுட்டு தினமும் காலையில் இல்லை வாரத்துக்கு ரெண்டு முறை எந்த இடத்துல உங்களுக்கு சொட்டை விழுந்திருக்கோ அந்த இடத்துல அந்த எண்ணெயை மட்டும் எடுத்து நல்லா அழுத்தி தேய்ச்சி விடுங்க. சொட்டை தலையில் முடி வளரும், வழுக்க தலையில் முடி வளரும். வாரத்துக்கு ரெண்டு முறை பயன்படுத்துங்க.